அனைவருக்கும் வணக்கம். இந்த காலத்தில் தற்காப்பு கலை என்பது அவசியமான ஒன்று. அதில் நான் கற்றுக்கொள்ளும் தற்காப்பு கலை களரி என்ற தற்காப்பு கலையிலிருந்து உங்களிடம் முதல் நிலை செய்து காட்டுகிறேன். ஃபர்ஸ்ட் 3 வணக்கம் இருக்குங்க. கள வணக்கம், குரு வணக்கம், களரி வணக்கம். கள வணக்கம் என்பது நம்ம செய்ய போற களத்துக்கான ஒரு வணக்கம். குரு வணக்கம் என்பது நம்மளுக்கு சொல்லித்தர குருவுக்கான ஒரு வணக்கம். களரி வணக்கம் என்பது நம்ம செய்ய போற கலைக்கான ஒரு வணக்கங்க. இப்ப நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கள வணக்கம், குரு வணக்கம் செஞ்சு காமிக்கிறேன். First 1 position alert. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. திரும்ப பொசிஷனுக்கே வந்துடணும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்பீடாக ஒரு டைம் செஞ்சு காமிக்கிறேன். Position alert. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. இப்போ கள வணக்கம். 1 position alert. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இப்போ களரி வணக்கம். Position alert. 1 2 3 4 5. சரி சரி. Position alert. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இப்போ சுவடுகள் இருக்கு. சுவடு வந்துட்டு ஒற்றை சுவடு நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். பொசிஷன் அலாட். பின்வெட்டி முன்தடுத்து உதைத்து குத்தி வெட்டு, தடுத்து உதைத்து குத்தி வெட்டு, தடுத்து உதைத்து குத்தி வெட்டு, தடுத்து உதைத்து குத்தி வெட்டி. அலாட். பின்வெட்டி நேர் நின்று தொழுதெடுத்து வணங்குதல். பொசிஷன். இது வந்துட்டு இதான் சுவடு. ஃபர்ஸ்ட் நான் ஒரு சுவடு செஞ்சு காமிச்சேன். இதை நான் இன்னொரு டைம் ஸ்பீடா செஞ்சு காமிக்கிறேன். பொசிஷன் அலாட். பின்வெட்டி முன்தடுத்து உதைத்து குத்தி வெட்டி, தடுத்து உதைத்து குத்தி வெட்டி, தடுத்து உதைத்து குத்தி வெட்டி, தடுத்து உதைத்து குத்தி வெட்டி. இப்போ ரெண்டாவது சுவடு செய்யலாம். இப்போ பொசிஷன் அலாட். பின்வெட்டி முன்தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின்தடுத்து குத்தி முன்வெட்டு, தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின்தடுத்து குத்தி முன்வெட்டு, தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின்தடுத்து குத்தி முன்வெட்டு, தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின்தடுத்து குத்தி முன்வெட்டு. அலாட். இது வந்துட்டு நான் இன்னொரு டைம் ஸ்பீடாக செஞ்சு காமிக்கிறேன். பொசிஷன் அலாட். பின் வெட்டி முன் தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின் தடுத்து குத்தி முன்வெட்டு தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின் தடுத்து குத்தி முன்வெட்டு தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின் தடுத்து குத்தி முன்வெட்டு தடுத்து உதைத்து ஓதிரம் அடித்து பிடித்து வெட்டி பின் தடுத்து குத்தி முன்வெட்டு அலாட். அப்புறமா வந்துட்டு மூணாவது வந்துட்டு பொசிஷன் அலாட். பின்வெட்டி முன் தடுத்து உதைத்து ஏறி ஓதிரம் அடித்து கீழ் பதுங்கி எழுந்து தடுத்து உதைத்து குத்தி வெட்டி குத்தி வெட்டி தடுத்து ஏறி ஓதிரம் அடித்து கீழ் பதுங்கி எழுந்து தடுத்து உதைத்து குத்தி வெட்டி தடுத்து ஏறி ஓதிரம் அடித்து கீழ் பதுங்கி எழுந்து தடுத்து உதைத்து குத்தி வெட்டி தடுத்து ஏறி ஓதிரம் அடித்து கீழ் பதுங்கி எழுந்து தடுத்து உதைத்து குத்தி வெட்டி அலாட். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்பொழுது கதை கூற வந்துள்ளேன். ஒரு காட்டில் ராஜா ஒன்று இருந்தார். அவரு குரங்கை வளர்த்தி கொண்டிருந்தார். அவர் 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 ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருந்தார். அவர் தூங்கிக் கொண்டிருக்கிற போது அந்த குரங்கு மூக்கை வெட்டி விட்டது. அப்பொழுது அவர் இறந்துட்டார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் ஜி ரோஹித். நான் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இப்பொழுது நான் திருக்குறள் சொல்ல போகின்றேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவான் நல்லாள் தொழார் எனின். மலர் மீசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிழல் மீசை நீடு வாழ்வார். இருள் சேர் இருவினையும் சேர இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மட்டு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் உயிருக்கு பிறர்க்கு. தீன செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் சந்தோஷ். நான் 6ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருந்துச்சு. அந்த சிங்கம் வந்து
எல்லா விலங்குகளையும் அடிச்சு சாப்பிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த காட்டுல ஒரு நரி இருந்துச்சு. அந்த நரி வந்து இந்த சிங்கத்தை பார்த்தோன்னே இந்த சிங்கத்தோட அசிஸ்டண்டா இருக்கலாம், நம்ம போய் அசிஸ்டண்டா இருந்தா நம்மளுக்கும் மிச்சம் மீதி சாப்பிட கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்துக்கிட்ட போய், நான் உங்களோட அசிஸ்டண்டா இருக்கிறேன், நீங்க அடிச்சு சாப்பிடுறதெல்லாம் மீதி சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த சிங்கமும் சரின்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் டெய்லியும் இந்த நரி வந்து அந்த சிங்கம் மிச்சம் மீதி வைக்கிறதெல்லாம் சாப்பிட்டனால அது நல்லா குண்டாகி ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் வந்து சிங்கத்துக்கிட்ட போய், நீங்க இத்தனை நாள் நீங்க தானே எனக்கு அது சாப்பிட்டு மிச்சம் மீதி கொடுப்பீங்க, இப்ப நான் சாப்பிட்டு உங்களுக்கு மிச்சம் மீதி கொடுக்க போறேன் இனிமேலு அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ சிங்கம் வந்து சரின்னு சொன்னோன்னே அந்த ஓநாய் வந்து, நான் வந்து ஒரு யானைய சாப்பிட போறேன், அதுக்கு அதைய மிச்சம் மீதி வைப்பேன், அதை தான் நீங்க சாப்பிடணும். அப்ப சிங்கம் சொல்லிச்சு, நீ யானையை கொல்லாத, அதோட தும்பிக்கை வச்சு இல்லைன்னா அந்த அதோட தும்பிக்கை வச்சு நம்மள அடிச்சு போட்டுரும் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு அந்த நரி வந்து சொல்லிச்சு, நான் அப்படியெல்லாம் ஆகாது, நான் உங்களை விட பலசாலி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது போய் யானையை வேட்டையாட போட்டுச்சு. அப்போ அந்த சிங்கம் சொன்னது ஒண்ணுமே கேட்காம அப்படியே போனனால அது அந்த யானை இருக்கிற இடத்துக்கு போய் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப அந்த யானை வந்து சொல்லிச்சு, ஏ நரிய ஒழுங்கா போயிடு, நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், அதனால ஓடிடு, இல்லைன்னா நான் உன்னை அடிச்சு கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த நரி சொல்லுச்சு, நான் உன்னை விட பலசாலி, நீ ஒண்ணும் என்னையோட பலசாலி இல்ல, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த யானை வந்து ரொம்ப கோபமாயி அந்த அதோட தும்பிக்கை எடுத்து அந்த நரியை தூக்கி கீழே போட்டு அதோட காலை வச்சு மிதிச்சிருச்சு. அதனால நரி செத்து போச்சு. அப்ப அந்த காட்டுக்குள்ள ஓரமா உட்காந்து அந்த சிங்கம் வந்து பாத்துட்டு இருந்துச்சு. பாத்துட்டு இருந்தனால அது அந்த சிங்கம் இப்ப எப்படி என்ன சொல்லுச்சுன்னா, நான் அத்தனை டைம் சொன்னேன், இது இந்த நரி கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம்னா, நம்ம பெரியவங்க சொல்றதை கேட்கணும், கேட்கலன்னு இந்த மாதிரி ஆகும். நன்றி.